யாருக்கு புல்லரிக்கும்? உடம்புல ஜிம்மு ஜிம்முன்னு புல்லரிக்கும் பார்த்தீங்களா? அது யாருக்கு புல்லரிக்கும் அப்படின்னு நான் அறிஞ்சதை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்றேன். நம்ம உடம்புல புல்லரிக்குது அப்படின்னா நம்மளை மீறி ஏதோ ஒரு உணர்வு, ஏதோ ஒரு சக்தி நம்மளை தொடுதுன்னு அர்த்தம், நம்மளை நெருங்குதுன்னு அர்த்தம், நாம் அந்த சக்தியை உணர்றோன்னு அர்த்தம், நாம் அந்த சக்தி கூட பேசுகிறோம்னு அர்த்தம். சரிங்க, புல்லரிக்கிறது எல்லாத்துக்கும் புல்லரிக்கும் புல்லரிக்கும். சாமி ஆடுறவங்களுக்கு மட்டும்தான் புல்லரிக்குமா? இல்லை சாமி வர்றவங்களுக்கு மட்டும்தான் புல்லரிக்குமா? அப்படி இல்லை. புல்லரிக்கிறதுங்கிறது ஒரு மகிழ்ச்சியான ஒரு விஷயத்தை நாம் கேட்கும்போதும் புல்லரிக்கும். அதே சமயம் ஒரு நல்லா ஒரு மனதாக நாம் எந்த ஒரு செயலை நாம் நின்று நாம் வணங்கும் போதும் நமக்கு புல்லரிக்கும். சாமி வரும்போதும் புல்லரிக்கும், சாமி ஆடும்போதும் புல்லரிக்கும், சாதாரணமாக பேசிக்கிட்டு இருக்கும்போதும் புல்லரிக்கும். சரிங்க, புல்லரிக்கிறது நல்லதா அப்படின்னா ரொம்ப ரொம்ப விசேஷமானது, நல்லது. எல்லா நேரங்கள்லையும் நம்மளுடைய உடம்புல இது போன்று புல்லரிப்புகள் ஏற்படுது. சரி, யதார்த்தமாக வாழ்க்கையில் நடக்கிறத பேசுவோம். குலதெய்வ எல்லையை வச்சு பேசுவோமே. இப்போ ஒருத்தர் இருக்காரு, அவருக்கு தெய்வத்தை நினைக்கும் போது அவர் உடம்பு புல்லரிச்சா அவர் மேலே சாமி வருமா? சரி, புல்லரிப்பதுங்கிறது எத்தனாவது நிலை? இப்போ நான் இருக்கேன், என் மேலே சாமி வருது அப்படின்னா முதல்ல எனக்கு புல்லரிக்கும். புல்லரிக்கும் அப்படின்னா புல்லரிச்சாலே என் உடம்புல ஒரு சில மாற்றங்கள் நிகழும். உடம்பு புல்லரிக்கும் போது என் மனசு ஒரு நிலைப்படும். என்னைய நெருங்கி இருக்கிற ஒரு சில எதிர்மறை சக்திகள் என்னை விட்டு விலகும். அந்த எதிர்மறை சக்திகளை விட்டு விலகுனதுக்கு அப்புறம் தான் உடம்பே புல்லரிக்கும். எனக்கு நிறைய எதிர்மறை சக்திகள் இருந்துச்சு, எனக்கு நிறைய பழிபாவ தோஷங்கள் இருக்குது, நான் நிறைய கர்மாக்களை நான் சேர்த்துருக்கேன் அப்படின்னா என் உடம்புல புல்லரிக்காது. அப்போ அந்த உடம்புல புல்லரிக்கும் போது நாம இன்னொரு தெய்வத்தை சுமக்கும் வாகனமாக, நாம் இன்னொரு தெய்வத்தை உணரும் அழகான ஒரு இருப்பிடமாக நம்மளுடைய உடம்பானது மாறும். சரிங்க, சாமி வருது அப்படின்னா முதலாம் நிலை தான் உடம்பு புல்லரிக்கும், சிம்மு சிம்முன்னு புல்லரிக்கும். சாமி விஷயத்தை பேசிக்கிட்டே இருப்பான். அப்போ அங்கே இருக்கிறவங்களுக்கெல்லாம் புல்லரிக்கும். பத்து பேர் இருக்காங்க அப்படின்னா அந்த பத்து பேர்த்துல யாராவது ஒரு ஆளுக்கு சாமி வந்துச்சுன்னு வைங்களேன், அங்கே இருக்க பெரும்பாலான பேருக்கு புல்லரிக்கும். ஏன் அப்படின்னா நான் வந்துட்டேன் அப்படின்னு இருக்கிற சனங்களுக்கு காட்டி கொடுக்கும். ஒரு கோவிலில் ஒரு சாமி ரொம்ப நாளாக இல்லை, அந்த கோவிலுக்குள்ளே அந்த சாமி வந்துருச்சு. அப்போ வெளியிலேருந்து ஆளுங்க உள்ளே போகிறாங்க. போன உடனே ஒரு பத்து பேர் போகிறாங்கன்னா ஆறு ஏழு பேருக்கு உடம்பு புல்லரிப்பு. வேகமாக வெளியே வந்து நம்ம கோவிலுக்குள்ளே சாமி வந்துருச்சுப்பா, எனக்கு உடம்பு ஜிம்மு ஜிம்முன்னு புல்லரிக்குது, நம்ம கோவிலில் சாமி வராத சாமி நம்ம கோவிலுக்கு நம்ம வந்துருச்சு, இனி கவலை இல்லை, நம்ம சாமி நம்ம எல்லாத்தையும் காத்து கொடுக்கும் அப்படின்னு சந்தோஷமாக சொல்கிறாங்க. அதே மாதிரி ஒருத்தவங்க என்ன பண்ணுது, புல்ல அரிக்க புல்ல அரிச்ச உடனே அவர் சாமி ஆடுறாரு. அப்போ அந்த இடத்துல கேட்குற கேள்விக்கு அவங்களால பதில் சொல்ல முடியல. அப்பா நீ போய் சாமி ஆடுற, நீ யாரு, உன் மேலே வந்த சாமி என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அவர் பேச மாட்டாரு. அப்போ புல்லரிப்பை மட்டுமே வச்சு நம்ம மேலே சாமி வந்துருச்சுன்னு நாம் நம்பிடக்கூடாது. புல்லரிப்புங்கிறது முதலாம் நிலை தான். அதுக்கப்புறம் அதாவது எப்படி சொல்றது அப்படின்னா, ஒரு தெய்வ சக்தி நம்மளை நெருங்கி வருது. இங்கேருந்து ஒரு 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 கிட்டத்தட்ட ஒரு ஒரு நாலு அடிக்கு தூரத்தில் நம்ம சாமி அங்கே வந்தாலே என் உடம்பு புல்லரிச்சிடும். அந்த சாமி நாலு அடியில் நிற்கும், ஆனால் என்னைய தொடாது. ஆனால் உடம்பு என் உடம்பு புல்லரிக்கும். ஆனால் பக்கத்தில் வந்து என்னைய சுண்டு விரலை தொடும்போது என் உடம்புல அந்த தெய்வத்தோட மாற்றம் தெரியும். என் உடம்புல நான் மாற்றத்தை உணர்வேன். எப்படி சொல்றது அப்படின்னா, எது மாதிரியான மாற்றங்கள் அப்படின்னா, அந்த தெய்வ நிலை ரொம்ப உக்கிரமா ரொம்ப ரொம்ப முறுக்கேறி வருது அப்படின்னா, அதே மாதிரி உடல் நிலை என் என் உடம்புல தெரியும். கோபமாக நான் வந்து காட்சி அளிப்பேன். நிதானமாக வருதுன்னு வைங்களேன், நிதானமாக இருப்பேன், ரொம்ப தெளிவாக இருப்பேன். நான் செய்கிற செயல்பாடுகள், சாமி ஆடுற ஆட்டம் எல்லாமே நிதானமாக இருக்கும். ஆக்ரோஷமாக வந்து கத்த மாட்டேன், ஆட மாட்டேன், துள்ள மாட்டேன். ஏன் அப்படின்னா, தெய்வம் எந்த நேரத்தில் எப்படி வரணுமோ அப்படி வருங்க. ஒரு தடவை ஒருத்தருக்கு சாமி வருது, உடம்பு இரும்பா மாறிது, அவரை தூக்க முடியல. இரும்பா வளைஞ்சு அவரை பத்து பேர் சேர்ந்தாலும் அவரை தூக்க முடியல. அதே சாமி இன்னொரு தடவை வருது, ரொம்ப நிதானமாக நின்று சாமி ஆடி எல்லா சாமிகளையும் அழைச்சு அழகாக வழி அணைச்சு அப்படியே அழைச்சு போகுது. அப்போ வந்தது ஒரே சாமி தான். ஏன் ஒரு தடவை வரும்போது அந்த உடம்புல அவ்வளவு கனமாக வந்துச்சு, ஏன் உடம்பு இரும்பா மாறுச்சு, ஏன் இன்னொரு தடவை பூ போல வந்துச்சு? ஏன் அப்படின்னா, நான் இருக்கேன்னு உங்ககிட்ட நான் உணர்த்தணும் அப்படின்னா இது மாதிரி உடம்பு முறுக்கேறணும். ஆண் தெய்வங்களை பற்றி பேசுகிறேன். இல்லை எனக்கு ஒரு செயல்பாடுகள் இருக்கு, உன் உடம்புல நான் வந்து ஒரு சில செயல்பாடுகளை நான் செயல்படுத்தணும் அப்படின்னா பூ போல வந்து அந்த சாமி என் நாவுல, என்னுடைய கையில, என்னுடைய உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைய பேசுங்க. இதெல்லாம் நடக்கும். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, மேலே அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. சாமி நல்லா முன்னாடி சாமி ஆடிட்டு போறான், ஆனால் சாமி ஆட மாட்டார். ஏன்னா அவருக்கு தெரியும், உண்மையான சாமி என் முழுமையா என் மேலே வராமல் நான் சாமி ஆடக்கூடாது அப்படிங்கிற மனசுல ஒரு இதை நினச்சிக்கிட்டு தான் அவர் சாமியவே அந்த இடத்துல நினைப்பார். அடிப்பாங்க அடிப்பாங்க, அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கூட அடிப்பாங்க. பம்பை அடிப்பாங்க, உரிமை அடிப்பாங்க, உடுக்க அடிப்பாங்க. இது மாதிரி எல்லா மேலதாளங்கள் எல்லாத்தையும் அடித்தாலும் நாதஸ்வரம் வச்சாலும் அந்த இடத்துல சாமி வராது. அப்போ அந்த இடத்துல ரொம்ப பிடிச்சி நிற்பார். சாமி எப்போ அவர்கிட்ட பரிபூரணமாக முழுமையாக வந்து இறங்குதோ அப்போத்தான் அவர் அங்கே ஆடவே ஆரம்பிப்பார். அப்போத்தான் அவர் சொல்கிற வாக்கு, அவர் மேலே வர்ற சாமி சொல்கிற அருள் வாக்கு. ஏங்க, அருள் பாதி மருள் பாதி தான். இந்த இடத்துல அருள்ங்கிறது என் சாமி எனக்கு உள்ள வந்து ஆடி நின்று பேசுறது. மருள்ங்கிறது என்னுடைய தேகம், என்னுடைய சிந்தனை. சாமி வந்த உடனே எனக்கு நினைவு இருக்குமா அப்படின்னா எனக்கு நினைவு இருக்கும். எனக்கு மட்டும் இல்லை, எல்லாத்துக்கும் நினைவு இருக்கும். ஏன்? அதனாலதான் சொல்றாங்க அருள் பாதி மருள் பாதி. அப்போ ஒரு சில நேரங்கள் அந்த அருள் முழுமையா கூட இருக்கும். அப்போ வந்து என்ன சொல்றது அப்படின்னா, முழுமையா முழுசா நிற்கும் சாமி.
எப்படி கண்ணை மூடி நின்னாலும் அந்த இடத்துல யார் யார் இருக்கா, என்னென்ன கேள்வி கேட்கிறா, எந்தெந்த என்னென்ன நல்லது நடக்குது, என்னென்ன கெட்டது நடக்குது, அங்கே நடக்க போவது என்ன அப்படிங்கிறத முழுமையாக சொல்லுவோம். அந்த அளவு தெய்வத்தை நாம் நம்ம உடலுக்குள்ளே இறக்கணும் அப்படின்னா நாம் நூற்றுக்கு நூறு சுத்தமான உண்மையான நாம் ஒரு நல்ல ஒரு மனிதராக நாம் இருந்தால் மட்டும்தான் அது சாத்தியம். ஏங்க இல்லை, சுத்தமாக இருக்கிறவங்களுக்கு தாங்க சாமி வரும், உண்மையாக இருக்கிறவங்களுக்கு தாங்க சாமி வரும். அப்புறம் வர்றவங்களுக்குலாம் சாமி ஆடுறவங்களாம் சுத்தமாக இல்லையா, உண்மையாக இல்லையா நீங்கள் கேட்கலாம். அதாவதுங்க, ஒரு சில பேர் தெய்வத்துக்காக தான் வாழ்க்கையை அர்ப்பணிச்சிருப்பாங்க. ஆனால் ஒரு சில பேர் அந்த தெய்வத்துக்காக ஒரு சில நாட்கள் மட்டுமே அர்ப்பணிப்பாங்க. ஒரு சில பேர் அந்த தெய்வத்துக்காக வருடத்தில் ஒரு முறை அல்லது இரண்டு முறை மட்டுமே அந்த தெய்வத்தை நினைச்சு விரதம் பிடிச்சி வருவாங்க. அவங்க கிட்ட அந்த சாமி பேசுகிற விதம், வாழ்க்கையை அர்ப்பணிச்சிருக்கிறவங்ககிட்ட பேசுகிற மாதிரி ஒரு சில நாட்கள் அல்லது ஒரு நாட்கள் அர்ப்பணம் செஞ்சு அந்த தெய்வத்தை வணங்குறவங்ககிட்ட இந்த அளவு பேசுகிற மாதிரி அவங்ககிட்ட பேசுறது. அதாவதுங்க, இது நம்மளுடைய தேகமானது, நம்மளுடைய உடலானது ஒரு இருப்பிடங்க. சாமி வந்து தொட்டுட்டு போகிறதும் சம்மணங்கால் போட்டு உக்காடுறதும் நம்மளுடைய நடத்தையில, நம்மளுடைய செயல்பாடுல, நாம செய்கிற புண்ணிய தர்மங்கள்ல, நாம எல்லா மக்களையும் ஒன்றிணைக்கிற அனுசரித்து அன்பால வழி நடத்துகிற அந்த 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 உள்ளங்கள் தான் அந்த தெய்வம் நம்மகிட்ட இருக்கணுமா, தொடணுமா, இல்லை சமணங்கால் போட்டு உட்கா உட்காரணுமா அப்படிங்கிறத நிர்ணயிக்கும். அதனால இன்னைக்கு உடம்பு யாருக்கு புல்லரிக்கும் அப்படின்னா, உடம்பு புல்லரிச்சாலே எப்படி சொல்றதுன்னா, ஒரு சில நமக்கு மனசுலையும் சரி உடல்லையும் ஏதாவது நோய்கள் இருந்தால் கூட மாறிடுங்க. ஏன்னா தெய்வ சக்தியை நாம் அந்த தேகம் தொடும்போது உணரும் போது இருக்கிற எதிர்மறையை விளக்கும் போது உடம்பே வந்து ஆரோக்கியப்படுத்திடும். ரொம்ப விசேஷமானது. இப்போ அதுக்காக வேண்டி நாங்கள் என் மேலெல்லாம் சாமியே வரலை, அப்போ எங்களுக்கெல்லாம் நாங்கள்லாம் எப்படிங்க உடம்பு புல்லரிக்காமல் இருக்குது, என்னங்க பண்ணுறதுன்னு நீங்கள் கேட்கலாம். உடம்பு எல்லாத்துக்கும் புல்லரிக்கும். சாமி வரலாட்டினாலும் சாமியை உணர்றாங்க அப்படின்னா அவங்களுக்கும் புல்லரிக்கும். ஒரு குலதெய்வ எல்லையில் களரி விழா நடக்கும்போது சாமியை அளப்பாங்க. சாமி அப்படியே நம்ம எல்லாரும் பத்து பேர் ஆயிரம் பேர் லட்சம் பேர் நின்று கூட பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அப்போ அந்த இடத்துல ஒரு சாமி பரிபூரணமாக வரும். அந்த சாமியை பார்க்குற எல்லா சனங்களும் மெய் மறந்து பார்க்கும். அவங்க உடம்புல அவங்கள அறியாமல் ஒரு அந்த ரோமங்கள் ஒரு ரோமமாவது எந்திரிச்சு நிற்கும். அந்த தன்னிலை மறந்துடுவாங்க. அப்போ அந்த தெய்வத்தை எப்படி சொல்றது அப்படின்னா, நான் வந்துட்டேன் அப்படின்னு இருக்கிற எல்லா சனங்களுக்கும் காட்டும். கரைச்சல் வராதுங்க, குழப்பம் வராது, சண்டை வராது. ஒரு எதிரியா இருந்தா கூட அந்த தெய்வத்தை உணர்ந்துட்டாரு, அவர் உடம்பு புல்லரிச்சிருச்சு, தெய்வத்தை உணர்ந்துட்டாரு அப்படின்னா அந்த இடத்துல அவர் கரைச்சல் பண்ண மாட்டார், குழப்பம் பண்ண மாட்டார், அமைதியா போயிடும். அப்படியே பண்ணாலும் அந்த சாமி அந்த இடத்துல அவரை கை கட்டி கால் கட்டி வாய் கட்டி நிற்க வச்சிடும். அதை மீறியும் குழப்பம் பண்ணாங்கன்னா அவருக்கு கோபக்குறியை காட்டி விட்டுரும். இந்த தடவை பண்ணுவார், அடுத்த தடவை அவர் பண்ண மாட்டார், அடுத்த தடவை அந்த எல்லைக்கே வரமாட்டார். அந்த அளவு தெய்வம் நிப்பாட்டி விட்டுரும். அதனால இதெல்லாம் வந்து இதெல்லாம் யாருக்கு நடக்கும் அப்படின்னா உண்மையாக நூற்றுக்கு நூறு சதவிகிதம் சாமி இருக்குன்னு நம்புறவங்களுக்கு தான் இதெல்லாம் நான் சொல்கிறது. சாமியே இல்லை அப்படின்னு ரொம்ப அறிவார்ந்த மக்களாக இருக்கிறவங்களுக்கு இந்த பதிவு இல்லை. அதனால் வீட்லேயும் நீங்கள் நல்லா நல்லா நீங்கள் விரதம் பிடிச்சிருப்பீங்க. நாற்பத்தெட்டுனா இருபத்தோருனா ஒரு வாரம் அல்லது வாரத்தில் ஒரு நாள் இருநாள் நீங்கள் விரதம் பிடிச்சிங்கன்னா அந்த நாளில் நீங்கள் போய் உங்கள் தெய்வத்தை நீங்கள் உங்கள் பூஜை அறையில் வணங்கி பாருங்களேன், உங்கள் உடம்பு கண்டிப்பாக புல்லரிக்கும். ஜிம்மு ஜிம்முன்னு புல்லரிக்குங்க. புல்லரிக்கும் போது நம்ம மனசுக்குள்ள ஒரு இன்பமான ஒரு நிலையை அடைவோம். அது மற்றதெல்லாம் கிடைக்காது. சந்தோஷமாக நமக்கு இருக்கும், ஒரு புத்துணர்ச்சி மாதிரி கிடைக்கும். ஏன்? நாம் சாமி நமக்கு கொடுக்குற அந்த சக்தி, அந்த எதிர்மறை சக்திகள் இருந்தால் அது கிடைக்காது, அந்த சந்தோஷமாக இருக்கிற நிலைமை கிடைக்காது. அதனால் இந்த பதிவில் புல்லரிப்புங்கிறது அபூர்வமான விஷயம், ரொம்ப தெய்வத்துக்கும் நமக்கு இருக்கிற நெருக்கமான விஷயம். சுத்தமாக இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அது நடக்கும். ஏன் அப்படின்னா ஆலயம்னாலே சுத்தம்தான். அந்த ஆலயத்தில் போகிற அந்த ஆலயத்தில் இருக்கிற சாமி வர்ற சாமியாடிகளின் தேகமும் சுத்தமாக தான் இருக்கணும், மனசு சுத்தமாக தான் இருக்கணும். எப்படிங்க மனசை எப்படிங்க சுத்தமாக வைக்கிறது அப்படின்னா, யாருக்கும் பழி பாவங்களை செய்யாமல் நம்ம மனதளவில் நாம் நல்லா எல்லாத்துக்கும் நல்லது செஞ்சுருக்குமா அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா, அதுவே போதுமானது. அதுவே அதுவே போதுமானது. அதனால் இந்த பதிவில் நான் அறிஞ்சதை யாருக்கெல்லாம் புல்லரிக்கும், புல்லரிக்கிறதுனால வந்த வரும் நன்மைகள் என்ன, புல்லரிச்சா நம்ம சாமியை ஆடிட முடியுமா அப்படிங்கிறத நான் அறிஞ்ச விஷயங்கள் அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.